கண்ணுக்குட்டிக்கு ஒரு மூணு மாதம் தான் வயசு இருக்கும்.
சரி. ம்.
இப்பயே பார்த்தீங்கன்னா மடி வந்து நல்லா மடியாக இருக்குங்க. நல்லா மடி செட்டு, நல்லா தோல் மடி கட்டாக இருக்குங்க.
இது இது என்ன கெடாரி கண்ணுங்களா?
இது கெடாரி கண்ணுங்க.
கெடாரி கண்ணு. இது சேல்ஸு.
இது சேல்ஸுங்க.
சரி, ஓகேங்க. மூணு மாதம் கண்ணு.
மூணு மாதம் கண்ணுங்கண்ணா. தவிடு தீனி தண்ணி எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
தவிடு எப்படி வச்சிங்கனாலும் குடிக்குங்க. சும்மா த தட்டு, சோளத்தட்டு, பச்சை சோளத்தட்டு, வர சோளத்தட்டு எல்லாமே திங்கிறதுல பெஸ்ட்டுங்க.
ம். நல்லா வாய் கடிசான கண்ணு.
நம்ம நல்லா வாய் கட்டுசுங்க, நல்லா மெகா சைஸில் வருங்க மாடு.
சரிங்க. மூணு மாதம் கீழே பார்க்குற இப்போ கொஞ்சம் ஐ ஜாண்டிக்காக ஜம்முன்னு தான் இருக்குது.
இதோட அம்மா ஆமாங்க, நல்ல ச பால் விட்டு வச்சுருந்தாங்க. அந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அவங்க கண்ணு ஊட்டி வளர்த்தவே மாட்டாங்க. மாடு என்ன கண்ணு, கெடாரி கண்ணாக இருந்தாலும் காலக்கண்ணாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சேல்ஸ் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கெடாரி கண்ணு வளர்த்தோன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு மாடு கிட்ட ஃபார்முங்க.
ம்.
அங்கே எந்த கண்ணாக இருந்தாலும் மாடு மட்டும் தான் வச்சுருப்பாங்க, கண்ணுக்குட்டியெல்லாம் சேல்ஸ் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
இது நல்லா ஆல் பிளாக்குங்கிற ப்ரீடுங்க. நல்லா தெளிவான கண்ணுங்க. நல்லா க அம்மா வந்து நேரம் பதிமூணு லிட்டருக்கு ரெக்கார்டுங்க கறந்த மாடுங்க. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் குறையாம கறந்த மாடுங்க.
ஓ, ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்டரு கேரண்டி.
லிட்ரு அம்மா கறந்த மாடுங்க.
இது வந்து சேல்னு இருக்கீங்க.
சேலுங்கண்ணா.
என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
ஆனால் இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஐநூறு சொல்லுதுங்க.
பதினாறு ஐநூறு.
ஐநூறுங்க.
பதினாறு ஐநூறு. பேசினா அனுசரித்து தருவீங்களா?
ஆ எதை பேசுனா முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துர்லாங்க.